பெரியார் பிறப்பதற்கு முன்னால், இரட்டைமலை சீனிவாசன் பிறப்பதற்கு முன்னால், பெருந்தகை பேரறிஞர் அண்ணா பிறப்பதற்கு முன்னால், ஏன் இந்தியாவின் சட்ட மாமேதை அம்பேத்கர் பிறப்பதற்கு முன்னால் வைகுண்டர் என்பவர் ஒருத்தர் இந்த மண்ணில் பிறந்திருக்கிறார். இந்த வைகுண்டர் யாருன்னா நாடார் சமூகத்தில் பிறந்து சமத்துவத்தை பேணி பாதுகாத்தவர். திருவாங்கூர் சமஸ்தானம் இருந்த காலகட்டத்திலேயே சாதி அடக்குமுறைகள் வந்து தென் தமிழகத்தில் மிக பரவலாக, குறிப்பாக கன்னியாகுமரி, நெல்லை மாவட்டங்களில் கோலோச்சுகிற போது கூட சமூக நீதியை பற்றி முதலில் தமிழ்நாட்டில் விதைத்த பெருமகனார் வந்து வைகுண்டர் தான். அந்த வைகுண்டருக்கு இந்த தேசத்தில் எங்காவது சிலை வைத்த வரலாறுகள் உண்டா? சமூக நீதி பேசுகிற இந்த திரு திருட்டு மாடல் கும்பல் வைகுண்டரை பற்றி என்னைக்காவது வரலாறு எழுதியது உண்டா? நான் கேட்குறேன், அவருடைய வரலாறை ஏன் பாடப்புத்தகத்தில் உங்களால் சேர்க்க முடியல? ஏன் பிள்ளைகளுக்கு அவருடைய போதனைகளை உருவாக்க முடியல? வைகுண்டரை பற்றி ஏன் இந்த தமிழ் மக்கள் இன்னும் அறிந்திருக்க வாய்ப்பில்லாமல் இருக்கிறார்கள்?